அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. அல்லதி ஜஅல லக்குமுல் அர்ல ஃபிராஷவ் வ ஸமாஅ பினாஅன். அவன் உங்களுக்கு பூமியை வதிவிடமாக்கினான், மேலும் வானத்தை மேற்கட்டியாக்கினான். தொழில் செய்ய பூமியை பரந்ததாகவும் வானத்தை கட்டடமாகவும் உங்களுக்கு அவன் ஆக்கினான். வ அன்சல மின ஸமாஇ மாஅன். வானத்திலிருந்து நீரையும் இறக்கினான். ஃப அஹ்ரஜ பிஹி மினஸ் ஸமராத்தி ரிஸ்கல் லக்கும். அந்நீரினால் உங்களுக்கு உணவாக கனிகளை வெளியாக்கினான். ஃபலா தஜ்அலூ லில்லாஹி அந்தாதௌ வ அன்தும் தஅலமூன். ஒரே இறைவனே உங்களுக்கு உணவு முதலானவை எல்லாம் அளிக்கிறான் என்பதை நீங்கள் அறிந்திருக்கும் நிலையில் ஒரே இறைவனுக்கு ஒப்புகளை உண்டாக்கி கொள்ளாதீர்கள். அல்லதி ஜஅல லக்குமுல் அர்ல, பூமியை வதிவிடமாக கொண்டவர்களுக்கும் தொழிற்சலமாக கொண்டவர்களுக்கும் பூமி விரிவுபட்டுள்ளது. மிகப்பெரிய ஒரு பூமியில் பல மைல்களுக்கு அப்பாற் சென்றாலும் விரிந்ததாகவே தென்படும். ஆயினும் அதன் பருத்த உருவம் உருளையாக தென்படும். அது சுற்றவும் தன்னைத்தான் ஒழுங்குபடுத்திக் கொள்ளவும் ஆகாயத்தில் அது உருண்டையாகவே அமைந்துள்ளது. இது கண் பார்வைக்கு தட்டை போல் தென்படுகிறது. வானம் மிக பரந்தது. இது உருண்டை வடிவில் இல்லை. மிக விரிந்த இதற்குள் வாழும் நாமும் நமது பூகோளமும் அந்தரத்தில் இருக்கிறோம். இதனை தூணில்லாத விதானமாக இறைவன் ஆக்கியுள்ளான். பொது பார்வைக்கு கட்டப்பட்ட விதானமாக தென்பட்டாலும் திசைகளையும் தாண்டி செல்வதாகும். மேற்கிலும் முடிவின்றி விரிந்தது, கிழக்கிலும் முடிவின்றி விரிந்தது, வடக்கிலும் முடிவின்றி விரிந்தது, தெற்கிலும் முடிவின்றி விரிந்தது. இத்தகைய முடிவில்லாத ஒன்றை எவ்வாறு இவ்வாறென வரையறுப்போம், எல்லை குறிப்போம்? சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.